திருப்பாவை பாடல் முப்பது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதுவும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக் கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதம் வழங்கியவர் மாதவன். கேசி என்னும் அசுரனை அழித்தவன் கேசவன். அந்த பெருமானை முழுமதி போன்ற அழகிய முகமுடைய செவ்விய அணிகளை பூண்ட பெண்கள் சென்று வழிபட்டு ஆயர்பாடியிலே பறை கொண்டனர். அந்த வரலாற்றை திருவில்லிபுத்தூரிலே தோன்றியவரும் பசுமையுடைய தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட குளிர்ந்த மாலையை சூடியவருமான பட்டர்பிரான் என்ற பெரியாழ்வார் திருமகளாகிய கோதையாண்டாள் சொன்ன கூட்டு வழிபாட்டு தமிழ் பாமாலை இத்திருப்பாவை. மார்கழி மாதம் அதிகாலை நேரத்தில் எழுந்து உள்ளும் புறமும் தூய்மையோடு துதிப்பவர்கள் நான்கு பெரிய மலை போன்ற தோள்களையும் சிவந்த கண்களையும் அழகிய திருமுகத்தையும் செல்வத்தையும் உடைய திருமாலால் திருவருள் பெற்று எங்கும் எப்பொழுதும் இன்புறுவர் என்கிறாள் கோதை நாச்சியார். திருமாலை நாமும் பாடி துதித்து திருவருள் பெறுவோம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.